அனைவருக்கும் வணக்கம். ஆம், இந்த தியான பயிற்சிகளை எதுக்கு செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய அந்த கவனிப்பவனை கவனிப்பவன் யார்? கவனிப்பவனை கவனிக்க வேண்டும். அதாவது நாம் ஒரு பொருளை பார்க்கின்றோமே என்றால் அந்த பார்க்கப்படும் பொருள் எது, அந்த பார்க்கப்படுகின்ற பொருளை பார்க்கிறவன் யார், அதை நாம் கவனிக்க வேண்டும். நாம் ஒரு விஷயத்தை கவனிக்கிறோம்னா அந்த விஷயத்தை கவனிப்பவன் யார், கவனிக்கப்படும் பொருளை விட்டுவிட்டு ஒரு முன்னாடி ஒரு சேர் இருக்குன்னா அந்த சேரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சேரானது கவனிக்கப்படும் பொருள். அந்த சேரை பார்க்கிறவன் யார், அதாவது கவனிப்பவனை கவனிக்க வேண்டும். நமக்குள்ளே இருந்து பார்க்கிறவனை கவனிப்பவனை கவனிக்க வேண்டும். நாம் இப்போ சாப்பிட்றோம் அப்படின்னா சாப்பிடும் பொழுது அந்த உணவின் ருசியை நாம் உணர்கின்றோம். நாம் உணரும் பொழுது அந்த உணர்ச்சியை, அந்த ருசியை உணர்கிறவன் யார்? நமக்குள்ளே இருந்து நாம் சாப்பிட்றோம். சாப்பிடும் பொழுது அந்த உணவின் ருசியை, அந்த உணவினுடைய ருசியை உணர்கிறவன் யார்? அந்த ருசியை உணர்கின்றவன் யார்? அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். உணவு நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், அந்த நல்லா இருக்குது என்று சொல்லுபவன் யார்? இதைத்தான் நாம் வந்து தியானத்தின் மூலமாக நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கவனிப்பவனை கவனிப்பது என்பது மிகவும் மிக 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 மிக, நான் சொல்வதை நல்லா கேட்டுக்கொள்ளுங்க, மிக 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 கடினமான விஷயம். அதுவும் மிகவும் மிகவும் நெருக்கமாகவும் உங்கள் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் அதிலே தான் இருக்கிறீங்க. மிகவும் ஒரு கணத்தில் புரியக்கூடிய ஒரு விஷயம், ஆனால் மிகவும் கடினமாகவும் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு கணத்தில் புரியக்கூடிய ஒரு விஷயம். இதை நாம் புரிந்து கொள்வதுதான் பேரறிவு, ஒரு ஞானம் என்பது. அந்த கவனிப்பவனை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம எவ் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரங்கள் தியானம் பண்ணுறாங்க. சில பேர் எடுத்து பார்த்தீங்கன்னா பல மணி நேரம் தியானம் பண்ணுறாங்க. பல மணி நேரம் தியானங்கள் செய்தாலும் அவர்கள் சரியான அந்த விழிப்பு நிலையில் இருப்பது என்பது, ஒரு ஒரு மணி நேரம் தியானம் செய்தாலும் சரியாக விழிப்பு நிலையில் சரியாக இருப்பது என்பது ஏதோ ஏதோ ஒரு ஒரு நிமிஷம் இரண்டு நிமிஷம் தான். ஒரு நிமிஷம் இரண்டு நிமிஷம் என்பது மிகவும் பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் இருக்குது. காரணம், அந்த கவனிப்பவனை சரியாக கவனிக்க வேண்டும்.
அதை நாம் பற்றி கொள்வதுதான், புரிந்து கொள்வதுதான் மிக மிக மிகவும் கடினமான விஷயம், மிகவும் எளிதான விஷயமும் கூட. இது சொல்வதே புரியாது, வித்தியாசமாக தான் இருக்கும், கேட்பதற்கே வித்தியாசமாக இருக்கும். அதனை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம சும்மா தியானம் பண்ணும்போது நமக்கு வந்து நிறைய அந்த அனுபவங்கள்லாம் வரும். தியானத்தின் மூலம் நிறைய அனுபவங்கள் கிடைக்கப்பெறும் பொழுது நீங்கள் ஒரு விஷயங்களை பார்க்கலாம், விஷயங்கள் மூலமாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம், நிறைய உணர்வுகள் வர ஆரம்பிக்கும். மரம், செடி, கொடி, மலைகள், நிறைய அழகான மனிதர்கள், வித்தியாசமான உயிரினங்கள், பல விஷயங்கள் நீங்கள் பார்க்க நேரிடும். பல விஷயங்கள் பற்றி புரிய வரும், பல விஷயங்கள் அனுபவங்கள்லாம் கிடைக்கப்பெறும். அவ்வாறு அனுபவங்கள் வரும்பொழுது நீங்கள் அந்த அனுபவத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அந்த அனுபவம் என்பது நீங்கள் அல்ல. அந்த அனுபவத்தை பெறுபவன் யார், அந்த அனுபவத்தை கவனிக்கிறவன் யார், அதுதான் உண்மை. அனுபவங்கள் என்பது ஒரு வானத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு மேகக்கூட்டம் போல. மேகங்கள் வரும் போகும், வரும் போகும். உங்களுடைய எண்ணங்களும் அதே போல் வரும் போகும். அதே போல் இது இது போன்ற காட்சிகள், படங்கள், ஒரு சில விஷயம், ஒரு மகிழ்ச்சி, துக்கம், ஆன்மீகம் செய்யும் பொழுது அது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய சில அனுபவங்கள், இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மேகக்கூட்டம் போல தான் வரும் போகும். இது நீங்கள் அல்ல. இந்த அனுபவத்தில் நீங்கள் சிக்கிக்கொள்ளவும் கூடாது. அந்த அனுபவத்தை பெறுகிறவன் யார், அனுபவத்தை அனுபவிக்கிறவன் யார், அனுபவத்தை புரிந்து கொள்பவன் யார், அதை தான் நீங்கள் கவனிக்க வேண்டும். அனுபவத்தினை அனுபவிக்கிறவன் யார், அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் முக்கியம். இதை நீங்கள் தெரியாத வரைக்கும் என்னென்னா, நீங்கள் உங்களுடைய வீட்டை தேடி என்ன பண்ணுறீங்க, வழி தெரியாத காட்டுக்குள்ளே விட்டாச்சு உங்களை. வீட்டை தேடி அலைந்து கொண்டே இருக்கின்றீர்கள். எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு தெரியாமல் அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நீங்கள் கவனிப்பவனை சரியாக கவனித்து விட்டால், சரியாக நீங்கள் கவனிப்பவனை கவனித்து விட்டால் உங்களுடைய வீடு அதான். உங்களுடைய சோர்ஸுக்கு, அதாவது உங்களுடைய சோர்ஸுக்கு நீங்கள் போகணும், கண்டுபிடிக்கணும்னு சொல்கிறாங்கல்ல, உங்களுடைய வீடு அதான். உங்கள் வீட்டை நீங்கள் கண்டடைந்து விட்டீர்கள் என்று தான் அர்த்தம். வேறு எங்கும் தேட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதன்படி நாம் என்ன பண்ணோம், வாழ்க்கையை வாழவும் கற்றுக்கொள்ள வேண்டும். பலருக்கு இதனை புரிந்து கொண்டு பல பலரால் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அகத்தில் நம்மை பற்றி புரிந்து கொண்டு புறத்தில் செயல்பட முடியவில்லை. அகத்திலும் விஷயங்களை புரிந்து கொண்டு புறத்திலும் செயல்படுவது என்பது மிகவும் ஒரு எல்லாருக்கும் ஒரு முடியாத ஒரு விஷயம். வெகு வெகு சிலரால் மட்டும்தான் என்ன பண்ணுறாங்க, அகத்திலும் தன்னை பற்றி புரிந்து கொண்டு அந்த அனுபவத்தை புறத்திலும் அவர்கள் வாழ்க்கையிலும் என்ன பண்ணுறாங்க, செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு மனிதர்கள் என்பது மிகவும் குறைவு தான்.
அப்போ இதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு நாம் நம்முடைய முயற்சியை செய்ய வேண்டும். அதாவது நம்முடைய தியானத்தை ஒரு தினமும் ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி அமர்ந்து நாம் நமக்குள்ளே பார்க்க வேண்டும். பார்க்கும் பொழுது ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அதை கவனிப்பவனை நம்மால் கவனிக்க முடியும். அப்படி கவனித்தோமே என்றால் அதுதான் ஒரு உண்மையான ஒரு நிலை, உண்மையான ஒரு அறிவு. நீங்கள் உங்கள் வீட்டை அடைந்து விட்டீர்கள் என்று அர்த்தம். அனைவருக்கும் நன்றி.